ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நாங்கள் எங்கே போகிறோன்னா திருச்செந்தூர் முருகர் கோயிலுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் போகிறோம். இது பல வருஷ கனவுன்னு சொல்லலாம். எல்லோரும் சொல்லுவாங்க, நினச்ச உடனே கோயிலுக்கு போக முடியாது, அவர் முருகர் நினச்சா மட்டும்தான் அது நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மைதான் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் ரொம்ப வருஷம் பிளான் பண்ணோம், ஆனால் எங்களால் போகவே முடியல. திடீர்னு நாங்கள் இப்போ போகிறதுக்கான சந்தர்ப்பம் கிடச்சிது. உடனே பஸ் புக் பண்ணி கிளம்பிட்டோம். திடீர்னு கிளம்புனதுனால எந்த பிளானும் கிடையாது. அப்படியே கோயிலுக்கு போகணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டோடு தான் போயிட்டுருக்கோம். இதுதான் ஃபஸ்ட் டைம் இவ்வளோ லாங்காக ட்ராவல் பண்ணுறது. இதுதான் ஃபஸ்ட் டைம் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ லாங்காக நம்மளால் ட்ராவல் பண்ண முடியுமா அப்படின்னு நினச்சிட்டே தான் போயிட்டுருந்தோம். காலையில் எட்டு மணிக்கெல்லாம் கோயிலாண்ட ரீச் ஆகிட்டோம். இதுதான் கோயிலோட என்ட்ரன்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். இந்த என்ட்ரன்ஸ்லேருந்து கோயிலுக்கு போகிற தூரம் பார்த்திங்கன்னா ஒரு கிலோமீட்டர்னு சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். அன்றைக்கின்னு பார்த்து எந்த ஆட்டோமே கிடையாது, எல்லாருமே நடந்து தான் போயிட்டுருந்தாங்க. நாங்களும் அப்படியே நடந்து தான் போனோம். போயிட்டு கோயிலாண்ட ரீச் ஆகிட்டோம். பார்த்தா சரியான கூட்டம். அன்றைக்கி சண்டே, சம்மர் ஹாலிடேஸ்ன்றதுனால செம்ம கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம எங்கே போக போகிறோம்னா வள்ளி குகை அப்படின்ற வள்ளியம்மன் இருக்கிற குகைக்கு தான் போக போகிறோம். இதுதான் அந்த வழி. நம்ம என்ன நினச்சி வேண்டுறோமோ அந்த வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேறும் அப்படின்றது ஐதீகம். இங்கே பாருங்கள், எவ்வளோ பேர் தங்களுடைய வேண்டுதலை செலுத்திகிட்ருக்காங்க. இது வரைக்கும் தான் நமக்கு ஃபோன் அலோடு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு மேலே ஃபோன் அலோடு கிடையாது. இதுதான் வள்ளி குகை. இதெல்லாம் முழுக்க முழுக்க பவள பாறைகளால் ஆனது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. விநாயக பெருமான் யானை வடிவத்தில் வந்து அம்மனை துரத்துனாங்களாம். அப்போ இந்த அம்மன் வந்து இந்த பவளப்பாறைக்குள்ளே ஒளிஞ்சிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐதீகம். அவங்க ஒளிந்த இடம்தான் இந்த வள்ளி குகை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ பார்த்திங்கன்னா கிணறு இருக்குது. இது ஃபுல்லாக முழுக்க முழுக்க பவளப்பாறைகளால் ஆன கிணறு. இப்போ நம்ம கோயிலுக்குள்ளே போக போகிறோம். கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபோன் வந்து அலோடு இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அதனால் ஃபோனை நாங்கள் சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு பேக் உள்ளே வச்சுட்டோம். வச்சுட்டு கோயிலுக்குள்ளே போனோம். அம்மனை நல்லா தரிசனம் பண்ணோம். ஆனால் பத்து நிமிஷம் கூட நிற்க முடியல, அவ்வளோ வேர்த்து விறுவிறுத்து போச்சு. எங்களுக்கு பின்னாடி இருந்த ஒரு அக்கா தான், அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, நீங்கள் வாங்க, போய் இவ்வளோ தூரம் வந்துட்டீங்க, வள்ளி அம்மனை பார்த்துட்டே போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எங்களை என்கரேஜ் பண்ணதுனால தான் நாங்கள் உள்ளேயே போனோம். அவ்வளோ வேர்த்து விறுவிறுத்து போச்சு. ரொம்ப சந்தோஷமாக அம்மனை பார்த்தோம். இப்போது திருச்செந்தூர் கடலில் குளிக்க போகிறோம். கடலில் குளிச்சுட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா கடலோட சீற்றம் அதிகமாக இருந்துச்சு. எங்களுடைய குட் லக், நாங்கள் தான் கடைசியாக குளித்த பேட்ச்சு. அதுக்கப்புறம் யாருமே அலோவ் பண்ணல. அதுக்கப்புறம் கடலில் குளிச்சுட்டு வந்துட்டோம். கடலில் குளித்து முடிச்சதுக்கப்புறம் தான் ஞாழி கிணறுல போயிட்டு குளிக்கணும்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் தண்ணியில் விளையாடிட்டு ஞாழி கிணறுக்கிட்ட போயிட்டோம்.
தமிழ்மணி தமிழ்மணி வந்து ரொம்ப நேரம் தேடிட்டு இருக்காங்க. கோவில் முன்னாடி உள்ள புறக்காவல் நிலையம் வரவும். கீழே இருக்க கவிதா
குளித்து முடிச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு சாமி கும்பிட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி ஆனோம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இங்கே விநாயகர் கோயில் ஒரு கோயில் இருக்குது. அங்கே போயிட்டு தேங்காய் உடைக்கணும் அப்படின்ட்டு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அந்த பிள்ளையார் கோயிலை தேடி போயிட்டு அங்கே தேங்காய் உடைச்சிட்டு மறுபடியும் ரிட்டன் வந்துட்டோம். இதுதான் அந்த விநாயகர் கோயில். இது சக்தி வாய்ந்த விநாயகர் கோயிலாக. கண்டிப்பாக திருச்செந்தூர் போனால் இந்த கோயில்கிட்ட கண்டிப்பாக நம்ம வேண்டுதலை வச்சுட்டு வந்தால் ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அந்த கோயில் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு அந்த கூட்டத்தில் தேடி கண்டுபிடிச்சி நாங்கள் ஒரு தேங்காய் உடைச்சிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் டைம் பார்த்திங்கன்னா இப்போது பன்னெண்டரை மணி. சரி டிஃபன் சாப்பிட்டுட்டே போகலாம், சாமியை பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிஃபன் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் கோயிலுக்குள்ளே போனோம். கோயிலுக்குள்ளே போனால் அங்கேயும் செம்ம கூட்டம். அதனால் நூறுரூவா டிக்கெட்டில் நாங்கள் என்ன பண்ணோம், கோயிலுக்குள்ளே சாமியை பார்க்க உள்ளே போயிட்டோம். நல்ல தரிசனம். ஆனால் முருகர் பெருமானே நேரில் வந்த மாதிரி எங்களுக்கு ஒரு நல்ல தரிசனம் கிடைச்சிது. இதுதான் திருச்செந்தூர் முருகருடைய, இப்படி தான் இருப்பாங்க திருச்செந்தூர் முருகர். நல்ல தரிசனம் கிடைச்சிது. நிம்மதியாக திருப்தியாக பார்த்தோம். நல்லா சாமி கும்பிட்டாச்சு. கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நாங்கள் வெளில வந்துட்டோம். வெளியில் வந்துட்டு அதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கும் கிளம்பியாச்சு. பட் மணி பார்த்திங்கன்னா நாலு மணி ஆயிடுச்சு. சரி அன்னதானம் கோயிலில் அன்னதானம் இருக்குது. ஆனால் அந்த அந்த இடத்துலையும் சரியான கூட்டன்றதுனால எங்களால் அங்கே போக முடியல. சரி நம்ம சாப்பிட்டுட்டே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு கிளம்பி திருச்செந்தூர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்தாச்சு. வந்து டிக்கெட் போட்டு ட்ரெயினில் கிளம்பிட்டோம். மறுநாள் காலையில் ட்ரெயினில் கிளம்பும்போது நைட்டு எட்டு மணி. மறுநாள் பத்தரை மணிக்கு தான் நாங்கள் வீட்டுக்கு வந்து சேர்ந்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.